ஆரம்பிக்கல.
இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஏறத்தாழ தொண்ணூற்றி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட இறந்து போன, இரட்டை பதிவு பெற்ற, எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாத அன்னோன் ஓட்டுகள், இப்படியாக மொத்தம் தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்குகளை இன்றைக்கு வாக்காளர் பட்டியலிருந்து தமிழக இந்தியா தேர்தல் ஆணையம் நீக்கியுள்ளது. சென்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இந்த வாக்காளர்கள் எல்லாம் உயிர் பெற்று வந்து ஓட்டு போட்டதனால்தான், அதாவது கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு போட்டதனால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இந்த முறை அதற்கு வாய்ப்பில்லாத வகையிலே தேர்தல் ஆணையம் சரியான அளவிலே செயல்பட்டதனால் தான் இன்றைக்கு ஸ்டாலின் அலறுகிறார். எஸ்ஐஆர் ஆகாது ஆகாது என்கிறார். செத்துப்போன ஓட்டுகளே இருபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நீக்கப்பட்டிருப்பது தவறா? இரட்டை வாக்குரிமை பெற்றிருப்பவர்களை நீக்கியது தவறா? குடிபெயர்ந்து போய் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாதவர்களை அன்னோன் ஓட்டுகளை நீக்கியது தவறா? ஒரே காரியமாக ஸ்டாலினுடைய கள்ள ஓட்டு போடும் மாய்ஜாலம் வரும் சட்டமன்ற தேர்தலிலே நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏராளமான ஓட்டு வித்தியாசத்திலே அமோக வெற்றி பெற்று இருநூத்தி பத்துக்கு மேற்பட்ட தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெற்று தமிழகத்திலே நல்லாட்சி மலரும், தமிழக மக்களுக்கு நல்ல பணிகள் நடைபெறும்.
ஆனால் அந்த கேஎன் இருக்குண்ணா.
விரைவில் சட்டம் தன் கடமையை செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் தன் கடமையை செய்யும்.